இன்னைக்கு பாரதத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரையில் வந்து பேசுறாரு. தும் போல் ரஹி ஜாத்தோ ஹோ சிக்கந்தர் மலைக்கே. திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலைன்னு திமுக காரங்க சொன்ன மாமியா. எங்கேயாவது நம்ம இது வரைக்கும் அந்த ஊரை சிக்கந்தர் மலைன்னு நம்ம சொல்லியிருக்கோமா என்னைக்காவது? எங்கள் எம்பியை கேட்குறேன். அப்படி ஒரு பேர் இருக்குன்னா அந்த ஊருக்கு இவங்க சொன்ன பிறகுதான் நமக்கே தெரியும். திருப்பரங்குன்றம்ங்கிற ஊருக்கு மேலே ஒரு இஸ்லாமியர்களுடைய தர்கா இருக்குது. அதுக்கு பேர் சிக்கந்தர் தர்கா. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கு. அவங்க போய் சாமி கும்பிடுவாங்க அங்கே போய். இந்துக்கள் இங்கே முருகனை போய் திருப்பரங்குன்றத்தில் கும்பிடுவாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோயில் இருக்குது. இந்த முனியப்பன் கோயில்லையும் கெடா வெட்டி பொங்க வச்சு சோறு சாப்பிடுவாங்க. சிக்கந்தர் தர்காலையும் கெடா வெட்டி பிரியாணி போட்டு சாப்பிடுவாங்க. நடுவில் முருகன் கோயில். இது பல வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சிக்கந்தர் மலை என்று சொன்ன திமுக அந்த சிக்கந்தர் மலையை திருப்பரங்குன்ற முருகனின் மலையாக நாங்கள் மீட்டெடுக்க முருகனுக்கு மாநாடு போட்டிருக்கோம்ட்டு மத வெறியை ஒரு உள்துறை அமைச்சர் மதுரையில் பேசி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் மதவெறியை ஒரு உள்துறை அமைச்சரே இன்னைக்கு கொண்டு வந்து பேசுகிறார். இன்னைக்கு என்னுடைய முஸ்லீம் சகோதரி ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. ஒரு நம்ம ஊரில் நடந்த சம்பவம். கோயிலில் சாமி கும்பிட்டு ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் கோயிலில் விபூதியெல்லாம் வாங்கி குங்குமம்லாம் வச்சு மனைவியை கூப்பிட்டு பைக்கில் உட்கார வைக்கிறார். வா அவன்ட்டு அந்த அம்மா பைக்கில் உட்காருது. புதுசாக கல்யாணம் ஆனவங்க போல இருக்குது. புருஷன் இடுப்பை இறுக்க பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கு. அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் புதுசாக கல்யாணம் ஆயிருக்குன்னு. இந்த பைக்கில் உட்காந்து போகிறத வச்சே கல்யாணம் ஆகி எத்தனை வருஷங்க ஆயிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இறுக்க இடுப்பை பிடிச்சிருக்காங்கன்னா இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த சட்டையில் இருக்க அந்த காலரை மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துருக்குன்னா 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். போவோம் முகரைக்கு இடுப்பை வேற பிடிக்கணுமாக்கும், தொப்பையே தண்டி இருக்குது. இந்த பேண்ட்டில் இருக்க கொக்கியில் விரலை மாட்டிட்டு உட்காந்துருக்குன்னா கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். பின்னாடி கம்பியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குன்னா 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கம்பியே பிடிக்காம உட்காந்துருக்குன்னா 15 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். ஏன்னா உளுந்தா 2 பேரும் சேர்ந்து சாவம், இனிமேல் வாழ்ந்து என்ன வாழாம இருந்து. ஒரு அம்மா சொல்லுது, அது கம்பியை பிடிக்காம உட்காந்துருக்கும் போல. பின்னால் உட்காந்து இடுப்பை பிடிச்சிட்டு புதுசாக கல்யாணம் ஆன அந்த கப்புள் வர்றாங்க. அந்த அம்மாவோட சேலை அந்த இது பைக்கில் இருக்க சக்கரத்தில் சுற்றிருச்சு. சுற்றி அந்த சேலை முழுவதும் சக்கரத்தில் சுற்றிருச்சு. அந்த அம்மாவோட சேலை இல்லாமல் வெறும் ஜாக்கெட்டோட நிற்கிற அம்மா, அந்த பிள்ளை உடனே வெக்கப்பட்டு இந்த கை ரெண்டையும் இப்படி பொத்திட்டு இறங்கி நிற்கிது. அப்போ என்னுடைய சகோதரி மாதிரி ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு டூ வீலரில் வர்றாங்க. அவங்க தலையில் அப்படி ஒரு முக்காடு மாதிரி போட்டிருக்காங்க, புர்கா அதுக்கு பேர்.
அந்த பொண்ணு நின்ன உடனே அந்த மானத்துக்கு பயந்து நின்றுக்கிட்டு இருக்க தன் சகோதரியை பார்த்துட்டு தன் தலையில் போட்டிருந்த அந்த புர்காவை கலட்டி அந்த பெண்ணோட உடம்புல போத்தி, என்னுடைய மத அடையாளத்தை விட என் தமிழச்சியின் மானம்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த ஆடையை போத்தி விட்டா பாருங்க. மதம் என்பது அன்புக்கு மதம் வந்து தடையே கிடையாதுயா. அதுக்கு இஸ்லாம், இந்து எல்லாமே. ஒரு இஸ்லாமிய சகோதரி தன்னுடைய மத அடையாளத்தை வெறுத்து அதை விடுத்து தன்னுடைய சகோதரியின் மானத்தை காப்பாத்தினது நம் தமிழ்நாட்டில். இந்த இடத்தில் மதவெறியை எந்த சக்தியாலும் உண்டாக்க முடியாது. தமிழர்கள் என்ற ஒற்றுமையை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இயக்கம் நம் திராவிட முன்னேற்ற கழகம். முருகனை பற்றி, திருப்பரங்குன்றத்தை பற்றி ஒரு பாட்டு கந்தன் கருணையில் வரும், கேட்டிருக்கீங்களா? என்ன பாட்டு? கந்தன் கருணை படத்தில் திருப்பரங்குன்றம்னு ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். என்ன பாட்டுங்கம்மா? அந்த அம்மா அழகாக பாடுறாங்க, அந்த இங்கே ஒருத்தர் பாடுறாங்க. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். இப்படித்தானே பாட்டு இருக்கு. அந்த கவிஞர் இப்படியா எழுதியிருந்தாரு, சிக்கந்தர் மலை மீது நீ சிரித்தால் முருகா, நாகூர் தர்காவிலே எதிரொலிக்கும் எழுதினாரு. அவர் சிக்கந்தர் தர்காவில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் நான் எழுதினாரு. அந்த கவிஞருக்கு தெரியும் அது திருப்பரங்குன்றம்னு தான். 1000 2000 வருடங்களாக அந்த ஊருக்கு பேரு பரங்குன்றம் என்று பெயர். கோயில் வந்ததுக்கு பிற்பாடு திருப்பரங்குன்றம் என்று மாற்றினார்கள். இப்படி அந்த ஊர் பேர் அப்படியே இருக்கு, சிக்கந்தர் தர்கா அப்படியே இருக்கு. இந்த நேரத்தில் அந்த சிக்கந்தர் தர்காவை அந்த இடத்திலிருந்து நீக்கி முருகனுடைய மலையை மட்டும் நாங்கள் கொண்டு வருவோம் என்று அவர்கள் முருக பக்தர்களெல்லாம் ஒன்று சேருங்கள் அப்படின்னு பிஜேபி குரூப்பு அன்னைக்கு ஒரு அறைகூவல் விடுத்த உடனே திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த மக்கள்லாம் நாங்கள்லாம் இங்கே மாப்பிள்ளை மச்சான்னு பேசிகிட்டு இருக்கோம்யா. ரம்ஜான் அன்னைக்கு என் மாமன் வீட்டிலேருந்து எங்களுக்கு பிரியாணி வந்துச்சு, தீபாவளி அன்னைக்கு எங்கள் வீட்டிலேருந்து பலகாரம் போகும், ரெண்டு பேரும் ஒன்றா மண்ணா மாப்பிள்ளை மச்சான் பேசிகிட்டு இருக்கோம், இங்கே வந்து அந்த உறவை நீங்கள் கெடுக்க வேண்டாம்ட்டு கூட்டமாக என்ன கோஷம் போட்டு வந்தாங்க தெரியுமா?
முருகனுக்கு என்ன கோஷம் போடுவாங்க? கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு போட்டுட்டு வர்றாங்க. இன்னொரு குரூப்பு பக்கத்திலேயே நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர், இந்த ரெண்டு கோஷமும் வருது. அப்போ ஒருத்தர் இந்த பக்கம் சொல்றாரு, கந்தனுக்கு அல்லாஹு அக்பர்னாரு. உடனே என்னடா கந்தனுக்கு அல்லாஹு அக்பரா, முருகனுக்கு நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர். எங்களை பொறுத்தளவு கந்தனுக்கு அரோகராவும் நாரே தக்பீர் அல்லாஹு அக்பரும் ஒண்ணுதாயா, நாங்க ஒன்றாக தமிழர்கள்னு ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அமித்ஷா என்ற உள்துறை அமைச்சர் அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர். ஒரு அமைச்சருங்கிறவர் அவர் எல்லா மதத்துக்கும் பொதுவாக இருக்கணும். நான் வேலை பார்த்தது ஒரு கிறிஸ்துவ ஸ்கூல், சென்ட் மேரி ஸ்கூல். அங்கே உள்ளுக்கே சர்ச் இருக்கும். நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் தான். நான் போய் சயின்ஸ் நடத்த போகிறப்ப என்னுடைய மாணவர்களை பார்த்து, மாணவர்களே சயின்ஸ் நடத்த வந்திருக்கேன், ஆக்சிஜன் தயாரிப்பது எப்படி, அது நடத்துறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத எல்லாரும் சொல்லணும். ஹல்லேலூயா ஹல்லேலூயா, கர்த்தராகிய இயேசுவுக்கு ஹல்லேலூயா. ஆனால் அந்த பயலுக உட்காந்துருக்கேன் பூரா எல்லா மதத்துக்காரனும் உட்காந்துருக்கேன். என்னடா வாத்தியாருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, சயின்ஸ் நடத்துறதுக்கு பதிலாக அல்லேலூயாங்கிறாரு. என்னுடைய நம்பிக்கை கிறிஸ்தவ நம்பிக்கை. என்னுடைய மாணவர்கள்ட்ட போய் நான் அதை திணிக்க கூடாது. நான் தனியாக என் சர்ச்சில் சாமி கும்பிடலாமே ஒழிய, ஆசிரியர் என்ற நிலையில் நான் எல்லா மதத்துக்கும் பொதுவானவனாகத்தான் இருப்பனே ஒழிய, ஒரு மதத்தினுடைய அடையாளத்தை நான் காட்டுறது என்னுடைய ஆசிரியர் பணிக்கு நான் செய்கின்ற துரோகம். என்னுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின், நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், எல்லா மதத்துக்கும் பொதுவானவருங்கிறத எந்த இடத்துல நிரூபித்து காட்டினாரு? முருகனுடைய மாநாடு பழனியில் நடந்தது. உலகம் முழுவதும் இருந்து முருக பக்தர்கள் கிட்டத்தட்ட ஒரு 30,000 பக்தர்கள் கூடினாங்க. அந்த மாநாட்டுக்கு தொடக்க உரை ஆற்றி மாநாட்டை தொடக்கி வைத்தவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அந்த மாநாட்டு மலருக்கு அணிந்துரை எழுதி அதில் கையெழுத்து போட்டிருக்காரு மு.க. ஸ்டாலின். இன்னைக்கு இதுவரைக்கும் 4 ஆண்டுகளில் 3000 கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்துக்களுக்கு விரோதமான கட்சியா திராவிட முன்னேற்ற கழகம்? இன்னைக்கு இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி மட்டுமல்ல, இந்துக்களுக்குடைய அவருடைய மத அடையாளங்கள், அவர்களுடைய மத வழிபாடுகள் அனைத்திற்கும் துணை நிற்கக்கூடிய ஒரு ஆட்சி எது என்று சொன்னால் எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி தான். ஆனால் இந்த அமித்ஷா அண்ட் கம்பெனி இங்கே வந்து நம்மை மதத்தால் பிரிக்கின்ற அந்த சூழ்ச்சியை முறியடிக்கக்கூடிய பெரியாரின் பேரனாக எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின் நம்மை தமிழர்களாக ஒன்றுபடுத்தி வருகிற 2026இல் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று மத ஒற்றுமையின் பாதுகாவலனாக, சமூக நீதியை நிலைநாட்டுபவராக, சமத்துவத்தை உருவாக்குபவராக, பெண்களுடைய கல்வியிலும் செல்வத்திலும் வீரத்திலும் பெண்களை வளர்க்கக்கூடிய ஒரு தலைவராக மீண்டும் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்பார், பொறுப்பேற்பார் என்று சொல்லி, உதய சூரியன் என்றும் ஓய்ந்ததாக வரலாறு இல்லை என்று சொல்லி மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக நம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை உருவாக்குவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.